Assalamualaikum and hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope all of you doing good. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கே நான் ஷூட் பண்ணி வச்சுருந்தேன். நான் வாய்ஸ் ஓவரதுக்கு தான் ரொம்ப டிலே ஆயிடுச்சு. இப்போ கூட வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கெட் டுகெதர் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். கெட் டுகெதர் நம்ம வீட்டிலே செஞ்சுட்டு அங்கேயே போய் சா பார்க்கில் சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு. மொத்தம் நாலஞ்சு ஃபேமிலி மெம்பர்ஸ் வராங்க. ஸோ நாங்கள் வேலை பிரிச்சுக்கிட்டோம். லஞ்சுக்கு ரெண்டு பேர் செஞ்சு எடுத்து வராங்க. லஞ்சுக்கு பிரியாணி செய்யலான்னு அண்ட் டின்னருக்கு ஒரு கிரே கிரேவியும் வித் பரோட்டா சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். மூணு பேர் நாங்கள் கிரேவி செய்கிறோம். நான் ப்ரான் கிரேவி செய்கிறேன். மற்ற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் சிக்கன் கிரேவி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா சிக்கன் பட்டர் மசாலாவும் அண்ட் சிக்கன் ஒயிட் குருமா எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நான் க நைட்டே போய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்குகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ கிட்ட வாங்கி உரித்து வச்சுட்டேன் நைட்டோட நைட்டாக. அப்போ தான் நம்ம காலையில் எழுந்திரிச்சு செஞ்சு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் காலையிலே எழுந்திரிச்சு ப்ரேக்ஃபாஸ்ட்டு சிம்பிளாக ப்ரெட் சாண்ட்விச் மாதிரியே சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு நான் டின்னருக்கு செஞ்ச செய்கிறதுக்கு வந்துட்டேன். வெங்காயம்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி விட்டேன். அண்ட் தக்காளி பார்த்திங்கன்னா அரைச்சி விட்டேன். ஐ மீன் மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். எதனால அப்போ தான் நல்லா கொஞ்சம் அதிகமான கிரேவி கிடைக்கும். அப்படியே வதங்கினா தக்காளி அப்படியே முழுசு முழுசாக இப்போல்லாம் இருக்குது, சீக்கிரமாகவே வதங்க மாட்டேங்குது. யார் யாருக்கு இந்த பிரச்சனை இருக்கோ, நான் இந்த பிரச்சனை இருக்கிறனால தான் இப்போல்லாம் அரைச்சிட்றேன். ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க, பர்சனலாகவே மெசேஜ் பண்ணியிருந்தீங்க school admission பற்றி, துபாய் ஷார்ஜா என்ன டிஃப்ரென்ஸுன்னு. ஸ்கூல் பார்த்திங்கன்னா இங்கே சிபிஎஸ்சி அண்ட் பிரிட்டிஷ் கரிக்குலம் இருக்குது. ஸோ பேருக்கு சிபிஎஸ்சினா என்னன்னு தெரியாது போல். சிபிஎஸ்சின்னா இந்தியன் கரிக்குலம் சிஸ்டம். admission வேறு இங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே டிசம்பர் எண்டு, ஐ மீன் டிசம்பர்லேயே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அட்மிஷன் ப்ராசஸ். நீங்கள் ஸ்கூல் சேர்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே இருப்பீங்க, உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா ஷார்ஜா பார்த்தீங்கன்னா four days per week school and Ajman and Dubai பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ் வரும்.
என்னென்ன ப்ராசஸ் தேவைப்படும் நியூலி ஜாயின் இல்லைன்னா கிரேடுக்கு கிரேடு மாற்றுற மாதிரி என்ன டாக்குமெண்ட் தேவைப்படும்னா அடுத்த வீடியோலன்னா நான் போஸ்ட் பண்ண முடியும். ஏன்னா இல்லைன்னா ஃபுல் வீடியோ ஸ்கூல் பற்றியே தான் இருக்கும். பேக் டு குக்கிங் பார்க்கலாம். இப்போ கிரேவிக்கு நான் பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கிட்டேன். அண்ட் கொஞ்சம் ஃபெனல் சீட்ஸும் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் நல்லா வாசமாகவும் இருக்கும் கிரேவிக்கு. அண்ட் வெங்காயம் போட்டுக்கிட்டு நல்லா தாளிச்சு விட்ருங்க. கொஞ்சம் ரொம்ப கோல்டன் ப்ரௌன் இல்லாமல் டிரான்ஸ்பரன்சி வர மாதிரி வரைக்கும் தாளிச்சிருங்க. சேர்த்து கருவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டு வதக்கி விட்டுருங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனோடனே ப்ரான் அள்ளி போட்டுருங்க. தக்காளி மசாலாலாம் போடுறதுக்கு முன்னாடியே போட் எண்ணெயிலே வறுத்துருந்தீங்கன்னா அப்போ தான் கவுச்சி ஸ்மெல் அடிக்காது. இந்த ஸ்மெல்னாலே நிறைய பேர் பிடிக்காம போயிடுது. ஐ மீன் பிடிக்காம போயிடுதுன்னா கிரேவி சீ ஃபுட் ஐட்டமே பிடிக்காம போயிடுது. இந்த மாதிரி நீங்கள் வறுத்து வச்சுருந்தீங்கன்னா, ஐ மீன் மஞ்சத்தூளும் போட்டு உப்பும் போட்டு நீங்கள் எண்ணெயிலே வறுத்து வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல்லே வராது. ஆனால் கொஞ்சம் கிரேவி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் இதில் இருக்க தண்ணியெலாம் ஊற்ற வேணாம், ஏன்னா ப்ரான்னு தண்ணி கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிடும். நீங்கள் இந்த மாதிரி கிண்டி விட்டு கொஞ்சம் நா கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருந்தீங்கன்னா ப்ரானு பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் இல்லைன்னா செவன்ட்டி பர்சன்ட் வெந்துடும். அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. இப்போ நம்ம தக்காளி பேஸ்ட்டும் வித் மசா மசாலா போட்டுக்கலாம். மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் அண்ட் மஞ்சத்தூள் தான் நம்ம முன்னாடியே போட்டோம். அண்ட் ஒரு ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே கொஞ்சம் நல்லா திக்காகும். அது வரைக்கும் நீங்கள் இன்னும் தண்ணி ஊற்றாதீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி மிளகா போட்டுக்கோங்க, கொஞ்சம் கலரு நல்லா கொடுக்கறதுக்கு. அண்ட் கொஞ்சோண்டு நான் ஒரு நல்லா இன்னும் தூக்கி டேஸ்ட்டு கொடுக்க நான் சிக்கன் மசாலா பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். எல்லா மசாலா போட்டு முடித்தோடனே நீங்கள் கொஞ்சம் நே கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் அந்த மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெந்துட்டு இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கனாலே நல்லா தெரிஞ்சிருக்கும், எண்ணெய் விட்டு நல்லா கிரேவி திக்காக இருந்திருக்கு. இந்த அடுத்தது நான் தயிர் ஐ மீன் யோகர்ட்டு கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். தயிர் எதுக்குன்னா கொஞ்சம் ஒரு க்ரீமி டேஸ்ட்டு கொடுக்கும் கிரேவிக்கு. அண்ட் ப்ரானை ரொம்ப ஸ்டிஃபாக ஆகாமல் கொஞ்சம் சாஃப்டன் ஆகும். இந்த டைம் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். எதனால நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நைட்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அது ஆறுச்சுன்னா நல்லா திக்காக வரும். ஸோ எல்லா சமையல் முடிச்சுட்டு நான் ரெடி ஆக போயிட்டேன். பிள்ளைங்களும் ரெடி பண்ணிவிட்டு பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
நான் சுற்றி ஃபாயில் போட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கு மேலே மூடி வச்சேன், ஏன்னா ஊற்றக்கூடாதுன்னு.
ஆ.
இன்னொரு ஐடியா, ஐ மீன் இன்னொரு சஜஷன் என்னென்னா, சப்பாத்தி மாவு இருக்குல்ல, அது பிசைஞ்சு நார்மலாக பிசைஞ்சு நீங்கள் சட்டி ஓரமாக சுற்றி ஒட்டி வச்சிங்கன்னா அதை ஊத் எண்ணெய் இல்லைன்னா கிரேவி ஊற்றாமல் இருக்கும்.
ம்.
நானே அவசர அவசரமாக ஃபாயில் வச்சு நான் கவர் பண்ணிட்டேன், ஊற்றாமல் இருக்கட்டும்னு. அடுத்து அடுத்தது நான் டீ போடுறதுக்கு பால், டீ தூள் எல்லாம் எடுத்து வச்சேன். சரி எடுத்து வராங்களா இல்லையான்னு தெரியலனால எடுத்து வச்சுட்டேன். அண்ட் சம் ஸ்நாக்ஸ், முறுக்கு, சிப்ஸு அண்ட் பிஸ்கெட்ஸ் அந்த மாதிரிலாம். பிக்னிக் போனாவே நமக்கு என்னென்ன எடுத்து வைக்கிறோம், மறந்துடுவோமா இல்லையா அப்படின்னு நிறையா யோசனை இருக்கும். இன்றைக்கி ஒரு கிளைமேட்டு மழை வருமா இல்லையா அந்த மாதிரியே இருந்துச்சு. கொஞ்சம் வெயில் அடிக்குது, கொஞ்சம் மழை பெய்யுது. ஒரு பயத்துலையே வந்தோம் மழை பெஞ்சிடக்கூடாதுன்னு. பட் கிளைமேட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெய் பிள்ளைங்களும் என்ஜாய் பண்ணாங்க, நாங்களும் என்ஜாய் பண்ணோம். நாங்கள் க்ரீக் பார்க்கு தான் வந்திருக்கோம். கூட்டம் லீவுனாலே ரொம்ப அவ்வளோ கூட்டம்னு சொல்ல முடியாது, ஒரு மாட்ரேட் மாட்ரேட்டாக இருந்துச்சு. இங்கே உள்ளே போகிறதுக்கு க்ரீக் பார்க்கு தான் ஒரு பர்சனுக்கு ஃபைவ் திரம்ஸ், ஒரு த்ரீ இயர்ஸ் ஆல்க்கு கீழேனா ஃப்ரீ தான்.
இதோ ஃபைவ் மினிட். போடா, ஏன்டா என்னாச்சுடா?
டால்ஃபினேரியம் தான் இருக்குது இங்கே க்ரீக் பார்க்கில். அதுக்கு நல்ல கூட்டமாக இருந்துச்சு. இங்கே பக்கத்துலேயே பேர்ட் பார்க் இருக்குது போல். அங்கே பேர்ட் சத்தத்துலலாம் நல்லா கேட்குது. பாங் சொல்கிறது கேட்டிருக்கோம். இது அசல் டைமு, நாங்கள் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வர ரீச் ஆகிறதுக்கு. ஸோ நாங்கள் லஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எப்போவுமே நாங்கள் ப்ளே ஏரியா இருக்கிற பக்கத்துலேயே நாங்கள் உட்காருவோம். ஆனால் நாங்கள் டால்ஃபினேரியம் கிட்டே பக்கத்துலேயே உட்காந்துட்டோம் அவசரமாக, ஏன்னா அது ரொம்ப லேட் ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்குன்னு. ஸோ சாப்பிட்டு முடித்தோடனே நாங்கள் ஒரு வேறு இடத்துக்கு, ஐ மீன் ப்ளே ஏரியா பக்கத்துலேயே போய் உட்காந்துட்டோம். அதுவும் பீச் பக்கத்துலேயே போய் உட்காரலாம் அப்படின்னு, நல்லா வியூவாக இருக்கும் அப்படின்னு வந்தோம். இங்கே பயங்கரமான வியூ பாருங்கள். கிளைமேட்டே ஒரு நல்லா காமான கிளைமேட்டாக இருக்குது. இந்த இந்த பீச்சில் நம்ம குளிக்கலாம் முடியாது. ஒரு ஃபிஷ்ஷிங், மேபி ஃபிஷ்ஷிங் பண்ணலாம், இல்லைன்னா போட் போகிறது மட்டும் தான் பார்க்க முடியும்.
அதோ.
கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்கள் டீ போடவும் ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா குளிர் தாங்க முடியல, ஏதாவது ஒரு சுட சுட சாப்பிட்லான்னு இல்லை குடிக்கலான்னு. சுட சுட சாப்பிட்றதுக்கு பஜ்ஜிக்கு பஜ்ஜிக்கு இன்க்ரீடியன்ட் நாங்கள் எடுத்துகிட்டு வரல, அந்த பிளானும் இல்லை. ஏன்னா லஞ்சுக்கும் டின்னருக்கும் சாப்பிட்ற மாதிரி தானே வந்தோம், அதனால் ஹெவி ஆயிடும்னால விட்டுட்டோம். முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் நைட் ஆயிடுச்சு, ஒரு செவன் டு எயிட் ஓ கிளாக்லாம். ஏன்னா டென் ஓ கிளாக்லாம் இங்கே மூடிடுவாங்க. நாங்கள் டின்னரும் ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு ஜென்ஸுக்கும் கிட்ஸுக்கும் கொடுத்துருந்தோம் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா சுட சுட சாப்பிட்டா தான் அந்த குளிருக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒன் ஹவர் கழித்து நாங்கள் கிளம்பிட்டோம். அப்போது க்ளோசிங் டைமும் வந்துருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.